அடுத்த மாதம் 3ஆம் தேதி நடைபெறவுள்ள மாநிலங்களவை தேர்தலில் போட்டியிடும் வேட்பாளர்கள் பட்டியலை BJP அறிவித்துள்ளது. 12 மாநிலங்களவை எம்பிக்களை தேர்வு செய்வதற்கான தேர்தல் அடுத்த மாதம் 3ஆம் தேதி நடைபெறும் என்று தேர்தல் ஆணையம் ஏற்கனவே அறிவித்துள்ளது. இதற்கான வேட்பு மனுக்களை தாக்கல் செய்வதற்கு இன்று கடைசி நாளாகும். இந்நிலையில் மத்திய இணையமைச்சர் ரன்வீந்தர் சிங் பிட்டு ராஜஸ்தானில் இருந்தும், மற்றொரு இணை அமைச்சரான ஜார்ஜ் குரியன் மத்திய பிரதேசத்தில் இருந்தும், முன்னாள் மத்திய அமைச்சர் ராமேஸ்வர் தேலி அசாமிலிருந்தும் மாநிலங்களவைக்கு போட்டியிடுகிறார்கள். இவர்கள் தவிர ஹரியானா, பீகார், ஒடிசா, திரிபுரா ஆகிய மாநிலங்களில் இருந்து மாநிலங்களவைக்கு போட்டியிடும் வேட்பாளர்களின் பெயர்களையும் BJP அறிவித்துள்ளது.
உங்கள் Raj news தொலைக்காட்சியில் திங்கள் முதல் வெள்ளி வரை தினம்தோறும் பிற்பகல் 2 மணிக்கு உங்கள் பகுதியில் உள்ள குறைகளை நேரலையில் தெரிவிக்கும் புகார் பெட்டி நிகழ்ச்சி. பங்கு பெறுங்கள், பயனடையுங்கள், காணத் தவறாதீர்கள்.